வணக்கம். நீங்க அனுப்புன இந்த இறையியல் குறிப்புகளை வச்சு அதுல இருக்கிற முக்கியமான விஷயங்களை நாம இப்ப ஆழமா பார்க்க போறோம்.
வணக்கம்.
இதுல ஒரு சுவாரஸ்யமான, அதே சமயம் கொஞ்சம் சவாலான ஒரு மையக்கரு இருக்கு. அதாவது அன்புமயமான ஒரு கடவுள் எப்படி ஒரு கடுமையான நெருப்புமயமான இறுதி தீர்ப்பை வழங்குவார்?
ஆமா, இதுதான் இங்க இருக்கிற முரண்பாடு மாதிரி தெரியும்.
இந்த இரண்டுக்கும் நடுவுல இருக்கிற அந்த தர்க்கத்தை உங்க மூலங்கள் ஒரு குறிப்பிட்ட கோணத்துல விளக்குது. அந்த வாதத்தை நாம படிப்படியா அலச போறோம்.
சரி.
அன்பை நிராகரிக்கிற குற்றத்துல ஆரம்பிச்சு இறுதி தீர்ப்பு, அப்புறம் உருவாகும் ஒரு தூய்மையான பிரபஞ்சம் வரைக்கும் நாம பயணிக்க போறோம்.
நிச்சயமா. இது ஒரு பெரிய இறையியல் பயணம்னே சொல்லலாம்.
உங்க மூலங்கள் வெறும் நம்பிக்கையை மட்டும் சொல்லல.
இல்ல இல்ல, அது ஒரு தர்க்கரீதியான கட்டமைப்பு முன்வைக்குது. அதாவது படைப்பின் நோக்கம் முழுமை அடையணும்னா இந்த இறுதி தீர்ப்பு ஏன் அவசியங்கிறதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்குது.
சரி, அப்போ நம்ம முதல்ல இந்த தீர்ப்போட அடிப்படை என்னங்கிறதுல இருந்து ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிக்கலாம்.
உங்க மூலங்களோட தொடக்கத்திலேயே இரண்டாம் நிலை கடவுள் வந்துட்டு அன்பு கட்டளையின் மூலமா இந்த பிரபஞ்சத்தை ஆளுகிறார்னு சொல்லப்பட்டிருக்கு. இங்க ஒரு நிமிஷம் நிறுத்துவோம். தெளிவுக்காக கேக்குறேன், இந்த மூலங்கள்ல இரண்டாம் நிலை கடவுள்னு குறிப்பிடுறது கிறிஸ்தவ இறையியல் படி இயேசு கிறிஸ்துவத்தானே?
மிக சரியா சொன்னீங்க. இந்த மூலங்கள்ல அந்த பதம் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு.
சரி
சரி, விஷயத்துக்கு வருவோம். தீர்ப்புங்கிறது அவரோட அன்பு கட்டளையை மீறி மத்தவங்கள துன்புறுத்துறவங்களுக்கு எதிராக தான் வழங்கப்படுது.
ஓகே.
சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த மூலங்களின்படி அவர் வெறும் கட்டளையை கொடுக்கிறவர் மட்டும் இல்ல, அவரே அந்த கட்டளையோட உயிருள்ள வடிவமா இருக்கிறார்.
அப்புறம்
அதனால அவரை நிராகரிக்கிறதுங்கிறது அன்பையே நிராகரிக்கிறதுக்கு சமம்.
ஓ, அப்படியா?
இதுதான் குற்றச்சாட்டோட அடிப்படை.
அப்போ இந்த தீர்ப்போட தீவிரம் எப்படி விளக்கப்படுது? நெருப்பும் கந்தகமும் எரிகிற கடல்ங்கிற உருவகம் திரும்ப திரும்ப வருது.
ஆமா.
வெளிப்படுத்தின விசேஷத்தை மேற்கோள் காட்டி பிசாசு, மிருகம், கள்ளத் தீர்க்கதரிசி, அப்புறம் ஜீவ புஸ்தகத்துல பேர் இல்லாதவங்க எல்லாரும் அந்த நெருப்பு கடல்ல தள்ளப்படுவாங்கன்னு சொல்லுது. அதுலயும் குறிப்பா புல்மோத், அதாவது புல்மோத் அப்படிங்கிற கொரிய வார்த்தைய அடைப்புக்குறியில கொடுத்திருக்காங்க. அது ஏன்?
இது ஒரு நல்ல கேள்வி. உங்க மூலங்கள் வந்துட்டு கொரிய இறையியல் ஆய்வுல இருந்து சில கருத்துக்கள் எடுத்திருக்கலாம்னு இது காட்டுது.
அப்படியா?
புல்மோத் அப்படின்னா கொரிய மொழியில நேரடி அர்த்தம் நெருப்பு குளம், இல்லனா ஃபயர் பாண்ட்.
ஓ, நெருப்பு குளம்.
ஆமாம். இது அந்த உருவகத்துக்கு இன்னும் நேரடியான சக்தி வாய்ந்த ஒரு பிம்பத்தை கொடுக்குது. இந்த மூலங்களோட பார்வையின்படி இது ஒரு தற்காலிக தண்டனை இல்ல.
இல்ல
இல்ல, இது ஒரு இறுதி மற்றும் முழுமையான அழிவின் அடையாளம். இரண்டாம் நிலை கடவுளுக்கு கீழ்ப்படியாத படைப்புகளுக்கு இருப்பதற்கே மதிப்பில்லை. அதனால அவ அழிக்கப்படும்னு இந்த மூலங்கள் ரொம்ப ஆணித்தரமா சொல்லுது.
சரி, இதுல கடவுளின் ராஜ்யத்துக்குள்ள நுழைய முடியாதபடி செய்யற பாவங்களோட ஒரு பட்டியலே கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமா, 1 கொரிந்தியர், கலாத்தியர் வசனங்களை வச்சு.
ஆமா, விபச்சாரம், திருட்டு, பேராசை, குடிவெறி போன்ற செயல்கள் பத்தி பேசப்படுது. இதுல ஈடோலட்ரியா அப்படின்னு ஒரு கிரீக்க வார்த்தையும் இருக்கு.
ஈடோலட்ரியா.
அதுக்கு என்ன அர்த்தம்? சும்மா சிலைகளை வணங்குறது மட்டும்தானா?
அதுக்கும் மேல. ஈடோலட்ரியா அப்படின்னா கடவுளோட இடத்துல வேற எதை வச்சாலும் அது இந்த பாவத்துக்குள்ள அடங்கும்.
ஓஹோ, அப்படியா?
அது பணமா இருக்கலாம், புகழா இருக்கலாம், அதிகாரமா இருக்கலாம், ஏன் சுயநலமா கூட இருக்கலாம். நம்ம முன்னுரிமைகள் தவறான இடத்துல இருக்கிறது தான் இங்க அடிப்படை பிரச்சனைன்னு இந்த மூலங்கள் வாதிக்குது.
நான் இந்த மூலங்களை படிக்கும்போது என்ன ரொம்ப யோசிக்க வச்ச ஒரு விஷயம்.
சொல்லுங்க.
இந்த தண்டனை பத்தின ஒரு ஊகம், அதாவது இது ஒன் சைஸ் ஃபிட்ஸ் ஆல் மாதிரி எல்லாருக்கும் ஒரே தண்டனை இல்லைன்னு சொல்லுது.
ஆமா, அந்த பகுதி ரொம்ப முக்கியமானது.
அதிக எண்ணெய் அதிக நேரம் எரிவது போல அதிக பாவம் அதிக நேரம் எரியக்கூடும் அப்படிங்கிற வரி ரொம்பவே அதிர்ச்சியாவும் ஸ்பெசிஃபிக்காவும் இருக்கு.
ஆமாம், அது ஒரு ஊகம்தான். ஆனா அது ஒரு முக்கியமான இறையியல் கருத்தை அடிப்படையா வச்சு சொல்லப்படுது.
எந்த கருத்து?
லூக்கா 12ஆம் அதிகாரத்துல வர்ற ஒரு உவமைய உங்க மூலங்கள் சுட்டிக்காட்டுது. தன் எஜமானோட விருப்பம் என்னன்னு தெரிஞ்சும் அதன் படி நடக்காத ஊழியக்காரன் அதிகமா தண்டிக்கப்படுவான்.
ஓ.
ஆனா தெரியாம தப்பு செஞ்சவன் குறைவா தண்டிக்கப்படுவான்னு சொல்லப்பட்டிருக்கு.
அப்போ அழிவும் உழிவும் முக்கியம்னு சொல்றீங்க.
அதேதான். பாவத்தோட தீவிரம், அதை செய்யும்போது இருந்த அறிவோட அளவு, உள்நோக்கம், இதையெல்லாம் பொறுத்து தண்டனையோட அளவும் மாறுபடலான்னு இந்த மூலங்கள் ஒரு கருத்தை முன்வைக்குது.
அப்போ மத்தேயு 3:12ல வர்ற உருவகம் இதுக்கு நல்லா பொருந்துது.
கரெக்ட்.
பாவிகள் பதர் மாதிரி பிரிக்கப்பட்டு அவியாத நெருப்புல சுட்டெரிக்கப்படுவாங்கன்னு சொல்லப்படுது. இங்கேயும் ஒரு கொரியா வார்த்தை இருக்கு, சுக்சொங்கி.
ஜுக்சோங்கி.
அதுக்கு அர்த்தம் பதர் தானே?
அதேதான். ஜுக்சோங்கினா காத்துல பறந்து போகும் பயனற்ற பதர். கோதுமையை சேகரிச்சு வச்சுட்டு இந்த பதரை எரிச்சிடுவாங்க. இந்த உருவகம் தீர்ப்போட இறுதியான தன்மையையும் அந்த பிரிவினையோட தீவிரத்தையும் காட்டுது.
சரி, நாம தீர்ப்போட அடிப்படை அதோட தன்மைகள் பத்தி பேசிட்டோம். ஆனா இங்கதான் உங்க மூலங்கள் ஒரு பெரிய கர்வ் பால் போடுது.
புரியுது.
இது நிறைய பேருக்கு அதிர்ச்சியா இருக்கும். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நிச்சயமா இது ஒரு எச்சரிக்கையா தான் கொடுக்கப்பட்டிருக்கு.
எச்சரிக்கையா?
ஆமா, அதாவது ஒருத்தரோட பாவங்கள் ஒரு காலத்துல மன்னிக்கப்பட்டிருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் அவங்க விசுவாசத்தை விட்டு விலகி திரும்பவும் பழைய வாழ்க்கைக்கே போயிட்டா.
இல்லனா ரெண்டாம் நிலை கடவுளையே எதிர்க்க ஆரம்பிச்சான்.
சரியா சொன்னீங்க. அப்படி செஞ்சா அந்த பாவ மன்னிப்பு ரத்து செய்யப்படும் இந்த மூலங்கள் சொல்லுது. ரட்சிப்புங்கிறது ஒரு நிரந்தர லைசன்ஸ் இல்ல.
அது ஒரு தொடர்ச்சியான அர்ப்பணிப்பு.
அதேதான், அது ஒரு தொடர்ச்சியான அர்ப்பணிப்புங்கிறதை இது வலியுறுத்துது.
இதுக்கு உங்க மூலங்கள்ல ஒரு அருமையான உருவகம் பயன்படுத்தப்பட்டிருக்கு.
ஆமா, போரடிக்கும் களம்.
திருச்சபைய ஒரு போரடிக்கும் களம் அப்படின்னு ஒப்பிடுறாங்க. இதுக்கும் ஒரு கொரிய வார்த்தை இருக்கு, தஜாங் மதாங்.
தாஜாமதங்.
இந்த உருவகம் ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. களத்துல கோதுமையும் இருக்கு, பதரும் இருக்கு. வெளிய இருந்து பார்க்க ரெண்டும் ஒண்ணுதான்.
ஆமா, மேலோட்டமா பார்க்கும்போது வித்தியாசம் தெரியாது.
ஆனா காத்துல தூற்றும் போதுதான் எது உண்மையான தானியம், எது பயனற்ற பதர்னு தெரியும். இத கொஞ்சம் விளக்க முடியுமா?
அருமையா சொன்னீங்க. அந்த உருவகத்தோட அர்த்தம் அதுதான். ஒருத்தர் திருச்சபைக்குள்ள அழைக்கப்பட்டதுனால மட்டுமே அவர் உண்மையான விசுவாசின்னு அர்த்தம் இல்ல.
ஓகே.
இறுதி தீர்ப்புங்கிற அந்த போரடிக்கும் நிகழ்வுல தான், அதாவது மூலங்கள்ல சொல்ற மாதிரி பெக் போஜாதே ஷின்பான், பெரிய வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்புல தான்.
அங்கதான் உண்மையா யாருன்னு தெரிய வரும்.
ஆமா, ஒருத்தர் கோதுமையா இல்ல பதறாங்கிறது அப்போதான் வெளிப்படுத்தப்படும். இது வெறும் திருச்சபை அங்கத்துவத்தை மட்டும் நம்பி இருக்காதீங்க, உங்க உண்மையான அர்ப்பணிப்பு தான் முக்கியங்கிற ஒரு ஆழமான செய்தியை சொல்லுது.
ஓகே, இப்போ எனக்கு ஒரு கேள்வி வருது. தீர்ப்பு அன்பின் அடிப்படையில இருக்கு, அதுல பல நிலைகள் இருக்கு, ஒருத்தரோட அர்ப்பணிப்பு தொடர்ச்சியா சோதிக்கப்படுது, இதெல்லாம் சரி. ஆனா கடவுள் எல்லாம் அறிந்தவர்னா அவர் எதுக்கு இந்த தீர்ப்ப பகிரங்கமா எல்லார் முன்னாடியும் நடத்தணும்?
இது ஒரு முக்கியமான கேள்வி.
அவர் மனசுக்குள்ளே தீர்ப்பு சொல்லிட்டு போலாமே.
இங்கதான் உங்க மூலங்கள் படைப்போட தர்க்க ரீதியான நோக்கத்தை விளக்குது. இந்த பகிரங்கமான தீர்ப்பு கடவுளுக்காக நடத்தப்படல.
கடவுளுக்காக இல்லையா?
இல்ல, அவர் உண்மையிலே எல்லாம் அறிந்தவர்தான். இது படைக்கப்பட்ட மற்ற உயிரினங்களுக்காக நடத்தப்படுது.
மற்ற உயிரினங்களுக்காகவா?
ஆமா, அதாவது தேவதூதர்கள், மனிதர்கள்னு எல்லா சுயாதீன சித்தம் கொண்ட உயிரினங்களும் கடவுளோட தீர்ப்பு 100% நியாயமானது, சரியானதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை மனப்பூர்வமா ஏத்துக்கணும்.
அப்போ நீங்க சொல்றத வச்சு பார்த்தா இது ஒரு தண்டனை நிகழ்வை விட ஒரு பிரபஞ்ச அளவிலான வெளிப்படைத்தன்மை நிகழ்வு மாதிரி இருக்கு.
ஆமா, காஸ்மிக் டிரான்ஸ்பரன்சி ஈவெண்ட்.
பிரபஞ்சத்துக்கே ஒரு பிரஸ் மீட் வச்சு பாருங்க, என்னோட தீர்ப்புல எந்த ஒளிவும் மறைவும் இல்ல, இதுதான் நியாயம்னு நிரூபிக்கிற மாதிரி இருக்கா?
மிகச்சரியான உவமை. இது ஒரு நீதிமன்றத்தை விட ஒரு பிரபஞ்ச பத்திரிகையாளர் சந்திப்பு மாதிரி தான். இதோட நோக்கம் பழிவாங்கிறது மட்டும் இல்ல, பிரபஞ்சம் முழுவதும் கடவுளோட செயல்கள் நியாயமானவைன்னு ஒருமித்த கருத்தை உருவாக்குறது தான்.
ஆனா இதுல ஒரு எதிர்வாதமும் வைக்கலாமே.
சொல்லுங்க.
இத ஒரு காஸ்மிக் ஷேமிங், அதாவது பிரபஞ்ச அளவுல ஒருத்தரை அவமானப்படுத்துற செயலாகவும் பார்க்கலாம் இல்லையா? மத்தவங்க முன்னாடி ஒருத்தரோட தப்புக்களை போட்டுடைக்கிறது அன்புமயமான கடவுளோட குணத்துக்கு எதிரா தெரியலையா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி.
உங்க மூலங்கள் இந்த எதிர்வாதத்துக்கு ஏதாவது பதில் சொல்லுதா?
சொல்லுது. இந்த மூலங்கள் இதை எப்படி பாக்குதுன்னா, இங்க கவனம் தனிநபரோட அவமானத்துல இல்ல, மாறாக கடவுளோட நீதி அமைப்புக்கே ஒரு நற்பெயர் வாங்குறதுல தான் இருக்கு.
ஓ, அப்படியா?
எதிர்காலத்துல எந்த ஒரு உயிரினமும் கடவுள் அநியாயமா தண்டிச்சிட்டார்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கவே முடியாதபடி எல்லா சந்தேகங்களையும் நீக்கிறது தான் இதோட நோக்கம்.
அப்போ இது கடந்த காலத்தை தண்டிப்பதை விட எதிர்காலத்தை பாதுகாக்கிற ஒரு செயல்.
மிகச்சரி.
அப்போ இந்த பகிரங்க தீர்ப்பு எதிர்காலத்துல பாவம் மறுபடியும் தலைதூக்காம இருக்க ஒரு நிரந்தர தீர்வை உருவாக்குதுன்னு சொல்றீங்க.
ஆஹா,
ஒரு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம முழுசா டீபக் பண்ற மாதிரி எல்லா பிழைகளையும், அதாவது பாவங்களையும் பகிரங்கமா கண்டுபிடிச்சு சரி செஞ்சுட்டா அந்த சிஸ்டம் இனிமே கிராஷ் ஆகாம முழுமையா இயங்கும்.
அருமையான ஒப்புமை.
அது மாதிரி படைக்கப்பட்ட உயிரினங்களோட சுயாதீன சித்தம், அதாவது ஃப்ரீவில் முழுமையாக்கப்படுதா?
கரெக்ட். அந்த பகிரங்க தீர்ப்புங்கிறது எல்லாரும் பார்த்து ஏத்துக்கக்கூடிய ஒரு இறுதி டீபக்கிங் ரிப்போர்ட் மாதிரி தான். அதுக்கப்புறம் பாவம் செய்வதற்கான சாத்தியமே இல்லாத ஒரு நிலையை இது உருவாக்குது.
அப்போ இந்த ஒட்டுமொத்த செயல்முறையோட உச்சகட்ட நோக்கம் என்ன? எதுக்காக இவ்வளவு பெரிய நிகழ்வு நடக்கணும்?
உங்க மூலங்கள் தெளிவா சொல்லுது. பிசாசோட செயல்களை அழிக்கிறதுக்காகவும் பாவத்தை இந்த பிரபஞ்சத்திலிருந்து முழுமையா ஒழிக்கிறதுக்காகவும் தான் இரண்டாம் நிலை கடவுள் ஒரு படைப்பா உருவெடுத்தார். எப்போ படைப்புகள் கிட்ட இருந்து பாவம் செய்யற சாத்தியம் முழுசா அகற்றப்படுதோ அப்பதான் படைப்பு அதோட முழுமை அடையுது.
இது ஒரு சக்தி வாய்ந்த முடிவு. பாவம் இல்லானா பாவத்தோட விளைவான மரணமும் இருக்காது.
இருக்காது.
வெளிப்படுத்தின விசேஷம் 20:14 உங்க மூலங்கள் மேற்கோள் காட்டுறது இப்போ எனக்கு நல்லா புரியுது. மரணமும் பாதாளமும் அக்னிக்கடலிலே தள்ளப்பட்டன அப்படின்னு சொல்லும்போது படைப்பு அதோட இறுதி இலக்கை அடைஞ்சிடுச்சுன்னு தெளிவா தெரியுது.
ஆமா, பாவமும் அதோட எல்லா விளைவுகளும் இந்த கால வெளியிலிருந்து முழுமையா அழிக்கப்பட்டு படைப்பு முழு நிறைவடைகிறது. இதுதான் இந்த இறையியல் பார்வையின் இறுதி நோக்கம்.
நாம நெருப்பு கடல் அப்படிங்கிற ஒரு கடுமையான தீர்ப்புல ஆரம்பிச்சு அன்பு, நீதி, அப்புறம் படைப்போட முழுமையான நிறைவுன்னு ஒரு பெரிய சித்திரத்துக்குள்ள பயணிச்சிருக்கோம்.
ஆமா, இது உண்மையிலேயே ஒரு ஆழமான அலசல் தான்.
இந்த ஆய்வோட முக்கிய செய்தின்னு என்ன சொல்லுவீங்க?
முக்கிய செய்தின்னு பார்த்தா இதுதான். தீர்ப்புங்கிறது வெறும் தண்டிப்பில்ல. அது கடவுளோட நீதியை எல்லார் முன்னாடியும் உறுதிப்படுத்தி படைப்பு அதோட நோக்கம் நிறைந்த பாவமற்ற நிலைக்கு கொண்டு போற ஒரு அவசியமான மற்றும் பகிரங்கமான செயல்முறை.
இந்த ஆய்வோட அடிப்படையில உங்களுக்காக ஒரு சிந்தனை. பாவம் செஞ்சவங்க அதற்கான தண்டனைய அனுபவிச்ச பிறகு அவங்க இல்லாத நிலைக்கு, அதாவது நான் எக்ஸிஸ்டன்ஸ்க்கு திரும்புவாங்கன்னு உங்க மூலங்கள் குறிப்பிடுது.
ஆமா, பீஜஞ்சே அப்படிங்கிற வார்த்தையும் பயன்படுத்தப்பட்டிருக்கு.
இந்த கருத்து நரகத்துல முடிவில்லாம துன்பப்படுவாங்கங்கிற பொதுவான கருத்திலிருந்து மாறுபடுது.
ஆமா, இது ஒரு வித்தியாசமான பார்வை.
பிறகு அந்த அழிவின் விளைவு நிரந்தரமா இருக்கிறது தான் நித்திய தண்டனையா? இத நீங்க ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி.